Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பராக வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு Part time job பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Part time ஜாப்புக்கு நீங்கள் வந்து லேடிஸாக இருக்கலாம், இல்லை ஜென்ஸாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். தாராளமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஆக்சுவலாக என்ன ஜாப் வந்து உங்களுக்கு இருக்கும், என்ன வேலை வந்து இந்த வெப்சைட் கம்பெனிக்காரங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஆக்சுவலாக இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்பாங்க. நீங்கள் வந்து ரொம்ப பெரிய எக்ஸ்போர்ட்லாம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா போதும். ஆனால் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட்லேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து பிகாம் ரிலேட்டடான என்ன டவுட் கேட்டாலும் எனக்கு வந்து தெரியும். நீங்கள் வந்து பிஎஸ்சி படிச்சிருக்கீங்க, பிஎஸ்சியில் வந்து ஒரு பாடமாக எடுத்து ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் மட்டும் கண்டிப்பாக அதில் வந்து ஆன்சர் பண்ண தெரியும். ஒவ்வொரு ஆன்சருக்குமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்க. மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த் மட்டுமே $1000 பெர் மந்த்துக்கு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த வெப்சைட் கம்பெனிக்காரங்களே உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் வந்து எப்படி ரன் ஆகிட்டு இருக்கு, எல்லாருமே இதில் வந்து ஒர்க் பண்ண முடியுமா, கண்டிப்பாக ஒர்க் பண்ணால் இதில் வந்து பே அவுட் வந்து கொடுக்குறாங்களா, எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமில் போயிட்டு Work from home ஜாப்ஸ்ன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையே இல்லை, எண்ணவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஷோ ஆகும். பல பல வெப்சைட் வந்து நீங்கள் வந்து உங்கள் கண்ணால் வந்து பார்க்க முடியும். இந்த பல பல வெப்சைட்டில் எது வந்து உண்மையாக வந்து பே பண்ணுறாங்க, எது வந்து ஒரு ஜென்யூனான வெப்சைட்டுன்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்கிறதுக்கே உங்களுடைய பாதி வயசு பாதி ஏஜ் வந்து உங்களுக்கு வந்து ஆயிரும். ஸோ நம்ம சேனலில் வந்து எந்தெந்த வெப்சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வந்து பே பண்ணுறாங்க, எந்தெந்த வெப்சைட் வந்து சரியாக ஒர்க் ஆகாது, எல்லாமே நம்ம வந்து அலசி ஆரஞ்சதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து போடுறோம். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய Telegram சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த Telegram சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக எந்தெந்த வெப்சைட்டு எந்தெந்த ஏர்னிங் ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த Telegram சேனலை நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி சூப்பரான முறையில் சிம்பிளான முறையில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 868 பேர் வந்து எங்கள் டீம் சார்பாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் தான். இவங்க வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் மூலியமாக வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எந்த ஒரு டெபாசிட் தொகையும் நீங்கள் வந்து பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண போகிறீங்க. அதில் உங்களுக்கு மட்டுமே நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஜூம் ஆப் ஓப்பன் பண்ணி என்னென்ன பண்ணணும், ஆன்லைனில் எந்தெந்த வழிகள்லாம் இன்கம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். அதனால் அந்த Telegram குரூப்பில் வந்து இமீடியட்டாக போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். நிறைய அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோடைய பேர் வந்து helloexperts.com. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க்கை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. Start giving yourself and income, cash your degree before with your graduate. அதாவது நீங்கள் கிராஜுவேட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் இந்த வெப்சைட்டில் வந்து ஒர்க் பண்ணலாம். இல்லை நீங்கள் கிராஜுவேட் வந்து கம்ப்ளீட் பண்ணலை, நான் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், கரண்ட்டாக நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன், நான் 12th தான் முடிச்சிருக்கேன், அப்படி இருந்தாலும் இந்த வெப்சைட்டில் நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதை நல்லா படித்து பாருங்கள். கீழே அப்படியே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா become an expert, work anywhere any time and earn up to 1000 per month dollar. அதாவது பெர் மந்த்துக்கு $1000 வரைக்கும், அதுக்கு மேலேயே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். பார்ட் டைமாகவே இந்த அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா how it works, become a subject expert. அதாவது ஒரு சப்ஜெக்ட் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஸ்டூடெண்டாக இருக்கிறேன், வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் வந்து ஒரு ஃபிசிக்ஸில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறீங்க, ஃபிசிக்ஸை வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலேஜ் படித்து முடிச்சிருக்கீங்க, வீட்டில் வந்து வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன பண்ணுறேன், ஃபிசிக்ஸில் வந்து ஒரு டைட்டில், ஒரு எனக்கு வந்து டவுட் இருக்குது, அது வந்து யாருனாலுமே எனக்கு வந்து கிளியர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நானும் நிறைய விஷயங்களில் சர்ச் பண்ணி எடுத்துட்டேன், எதுவுமே எனக்கு கிடைக்கல. இந்த வெப்சைட்டில் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். எக்ஸாம்பிளுக்கு ஃபிசிக்ஸில் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன டவுட்டு, அந்த டவுட் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட் கம்பெனிக்காரங்க உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. இதுதான் ப்ரொசீஜரு. சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போகிறாங்க, அதுக்கான கரெக்டான ஆன்சரை நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் the best answer, அந்த ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கெட் பெய்டு பே வந்து பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஆன்சருக்கும் இவங்க வந்து பே பண்ணுறாங்க. இதுதான் ரொம்ப சிம்பிள். கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு சொல்லுவோம் இல்லையா, கொஸ்டின் கேட்க போகிறாங்க, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்க வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு சிம்பிள் Part time job தான். ஒரு நாளைக்கு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் லாகின் பண்ணி வச்சுட்டு வரக்கூடிய அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் அந்த கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணால் போதும். மொபைலே நீங்கள் வந்து இந்த இதுக்கான ஆப் இருக்குது, எல்லாமே நான் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். போயிட்டு முதல்ல வெப்சைட்டில் லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சதுக்கப்புறம் உங்கள் ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து உங்ககிட்ட டவுட் கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். டக்குன்னு நீங்கள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது கூட அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் உங்களால் வந்து சொல்ல முடியும். இது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போது இந்த வெப்சைட்டை ஜாயின் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஜாயினிங் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டுமே 112 பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எக்ஸ்போர்ட் வந்து 46,436 பீப்புள் வந்து குவாலிட்டி எக்ஸ்போர்ட்டோட இருக்கிறாங்க. அதாவது அவைலபிள் டைம் வந்து 24x7, 24 மணி நேரமும் வித்து 7 டேஸும் வந்து பார்த்தீங்கன்னா 8 டேஸில் அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஹலோ எக்ஸ்போர்ட்டுங்கிற வெப்சைட்டு. குவாலிஃபைடு அதாவது எக்ஸ்போர்ட் ஆன்சர் வந்து இது வரைக்கும் ஒரு 2,56,966 ஆன்சர் வந்து இப்போ வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆவரேஜ் தான், ஏன்னா இன்னும் அப்டேட் பண்ணி ஆகிட்டே இருக்கும் இல்லையா. இன்றைக்கி அப்டேட் ஆகும், எஸ்டர்டே அப்டேட் ஆகிருக்கும்.
இதெல்லாமே டெஸ்டிமோனியல். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்போர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸோடு இருக்கும். இல்லை இப்போ நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதுக்கிட்டையும் நீங்கள் அவங்கக்கிட்டையும் வந்து டவுட் வந்து கேட்குறதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய டவுட் வந்து அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். இதுதான் ப்ரொசீஜர். ஓகே, இப்போ இந்த வெப்சைட்டில் எப்படி வந்து நான் வந்து உள்ளே போகிறது, எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் கீழே கொடுத்துருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த லிங்க்கை டச் பண்ணி மேலே வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் ரைட் சைடில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஆப்ஷன் இருக்கும், கெட் ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்ட் ரெண்டையும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஜாயின் அஸ் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஐடி வந்து லாகின் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுடைய லாகின் ஐடி வந்து ஆக்டிவேட் ஆயிருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டேஷ்போர்ட் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ்ன்னு இருக்கும். பக்கத்தில் வந்து my answer அப்படிங்கிற இடத்துல வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆன்சர், இது வரைக்கும் நீங்கள் வந்து என்னென்ன ஆன்சர்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லியிருக்கீங்களோ அந்த ஆன்சர் எல்லாமே இந்த இடத்துல ஷோ ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பேசிக் இன்ஃபர்மேஷனுங்கிற இடத்துல ப்ரொஃபைல் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்கள் மேலே வந்து ஒரு ஹோப் உருவாகணும், நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டு, நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய பேர், உங்களுடைய லாஸ்ட் நேமு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய கண்ட்ரி, நீங்கள் எந்த கண்ட்ரி, உங்களுடைய டிகிரி லெவல் என்ன, உங்கள் டிகிரி என்ன படிச்சிருக்கீங்க, எந்த எஜுகேஷனில் படித்து முடிச்சிங்க, யூனிவர்சிட்டி என்ன, உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஹோப் உருவாகணும் அப்படின்னா ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டீசெண்டாக இருக்கும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் வந்து லேடிஸாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டு நல்லா நீட்டாக இருங்க. ஜென்ஸாக இருந்தீங்கன்னா நல்லா கோட் ஷூட் போட்டு டை கட்டி ஒரு ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கிளிக் பண்ணி மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் ப்ரொசீஜரு. இந்த வெப்சைட்டில் எடுத்த உடனே நம்மளுக்கு வந்து வேலை வந்து கிடைக்காது. ஒன் டே இல்லைனா 2 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை எதுவும் நம்மளுக்கு வந்து பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து நல்லா வெப்சைட்டை தரமாக வந்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் பண்ணுங்கள். இதில் இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். இல்லை எனக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து பேசணும், உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து என்கிட்ட டவுட்டை கிளியர் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன வேலை பார்த்து அவங்க வந்து ஏர்ன் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.